Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்? அமேசான் ஃபாரஸ்ட்ல நடந்த ஒரு ஃபேண்டசி கதையை பார்க்க போறோம். அமேசான் ஃபாரஸ்ட்ல கிரீன் வுட் ஸ்கூல்னு அனிமல்ஸ்க்குன்னு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அங்க வெக்கேஷன் டைம்ல அனிமல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பெரிய ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி ஆக்வாரியம்க்கு போனாங்க. எல்லாருக்கும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ட்ரிப்பில் நம்ம கதை hero Tommy the rabbit and அவனோட ஃப்ரெண்ட் ரிக்கி த ஸ்குவிரல். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க. டாமி ரொம்ப போல்டு, ஆனால் ரிக்கி கொஞ்சம் நர்வஸ். சின்ன சின்ன விஷயத்துக்கும் பேனிக் ஆகி விட்டுருவான். எல்லாரும் ட்ரெயின்ல ஒரே சத்தம் போட்டுட்டு சாங்ஸ் பாடிட்டு அண்ட் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. அப்போ ஒரு ஸ்டேஷன்ல ட்ரெயின் ஸ்டாப் ஆகிடுச்சு. ரிக்கிக்கு ஐஸ் பாப்சிக்கிள் வாங்கலான்னு ஒரு ஆசை வந்துச்சு. டாமி, நம்ம குயிக்கா போயிட்டு ஒரு ஐஸ் பாப்சிக்கிள் வாங்கிட்டு போலாமான்னு ரிக்கி கேட்டான். ரிக்கி சொன்னதும் டாமி உடனே ஷூர், நம்ம குயிக்கா போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வெளியில போயிட்டாங்க. ஆனா அவங்க ஐஸ் பாப்சிக்கிள் எடுத்துக்கிட்டு வரதுக்குள்ள ட்ரெயின் விசில் அடிச்சிடுச்சு. டக்குன்னு அது கிளம்பிடுச்சு. ரிக்கி ஃபுல்லா பேனிக் ஆயிட்டான். டாமி, ட்ரெயின் போயிடுச்சு, என்ன பண்ணுவோம் இப்போ அப்படின்னு பயந்து கேட்டான். ஆனா Tommy gamma, no worries Ricky, நம்ம யோசிச்சு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னான். இப்ப நம்ம சொல்யூஷன் டைம்குள்ள போலாம். டாமி உடனே அவரோட எமர்ஜென்சி கிட்ட ஓபன் பண்ணி ஸ்கூல் ஹெல்ப்லைன் அண்ட் டீச்சர் நம்பரை செக் பண்ணான். அவங்க டீச்சர் வந்து Miss Lala the wise wolf ட்ரெயின்ல இருந்தாங்க. ரிக்கி நம்பர் இருக்குடா, நம்ம மேம ரீச் அவுட் பண்ணி சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னான். அப்போ ரிக்கி சொன்னா, நம்பர் இருக்கு ஓகேடா, ஆனா போன் இல்லையே. ரெண்டு பேரும் கன்சர்டா பேசிட்டு இருக்கப்பவே ஒரு ஃபாக்ஸ் அவங்க ரெண்டு பேரையும் ஒரு மாதிரி பார்த்துட்டும் பார்க்காம போய் பில்லர் பக்கத்துல நின்னு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கவனிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரிக்கிக்கு ஒரு நிமிஷம் பயத்துல ஸ்வெட்டே ஆகிடுச்சு. ரிக்கி ஸ்வெட் ஆனதும் டாமிக்கு புரிஞ்சிடுச்சு. டாமி மெதுவா ரிக்கி கையை பிடிச்சு ப்ரெஸ் பண்ணான். உடனே ரிக்கி குதிச்சு குதிச்சு குடு குடு குடுன்னு ஓடி ஒரு பிங்க் பிக் ஆன்டி முன்னாடி போயிட்டு நின்னுட்டான். அந்த ஆன்டி டிக்கெட் அடிக்க போயிருந்தாங்க. அந்த பிங்க் ஆன்டி ரிக்கிய மேலையும் கீழையும் பார்த்துட்டு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேஸ் வச்சாங்க. உடனே ரிக்கி, ஆன்டி ஆன்டி, நாங்க ஸ்கூல்ல இருந்து பாப்சிக்கல் வாங்க போனோமா, அப்போ ட்ரெயின் நின்னுச்சா, நான் பாப்சிக்கல் வாங்க கீழே இறங்குனேன், ட்ரெயின் பறந்துருச்சு அப்படின்னு இருக்கிற டென்ஷன்ல ரிக்கி மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தான்.
இதை தூரத்துல இருந்து பார்த்த டாமிக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா ஆகிடுச்சு. உடனே அவன் ஓடி வந்து ரிக்கி பக்கத்துல நின்னான். ரிக்கி பேச முடியாம அப்படியே பார்த்துட்டே இருந்தான். டாமி ஆண்டி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி, ஆண்டி உங்க ஃபோன் கொடுத்தீங்கன்னா எங்க மேம் கிட்ட பேசி நாங்க சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னான். பிங்க் ஆண்டி சட்டுன்னு தன்னோட பர்ஸ்ல இருந்து ஃபோன் எடுத்து அந்த நம்பருக்கு டயல் பண்ணி கொடுத்துட்டாங்க.
மிஸ் லாலா.
நானும் ரிக்கியும் ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டோம், இப்போ அதே ஸ்டேஷன்ல தான் இருக்கோம், நெக்ஸ்ட் என்ன செய்யணும்னு கேட்டான்.
மிஸ் லாலா.
காமா சொன்னாங்க, டாமி நீங்க உடனே ஸ்டேஷன் மாஸ்டரை ரீச் அவுட் பண்ணி அவர் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க, வேற எங்கேயும் போக கூடாது, நேரா ஸ்டேஷன் மாஸ்டர் ரூம்க்கு உடனே போங்க, நான் அவர்கிட்ட பேச வேண்டிய அரேஞ்ச்மெண்ட்டை பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாட்ச்மேன் அங்கிள் வீடு அங்க பக்கத்துல தான் இருக்கு, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி உங்களை நேரா அக்வாரியம்க்கு கூட்டிட்டு வர சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. மேம் கிட்ட பேசின உடனே ஒரு பெரிய தெளிவும் தைரியமும் வந்த மாதிரி இருந்துச்சு டாமி அப்படின்னு சொன்னான் போல. Thank you so much ஆன்ட்டின்னு அந்த பிங்க் ஆன்ட்டி கையில போனை கொடுத்துட்டான். அந்த ஆன்ட்டி உடனே ஓகே தானப்பா, நீங்க பாத்துப்பீங்கல்ல அப்படின்னு கேட்டாங்க. டாமி சுத்தி பார்த்தான். அந்த உல்ஃப் மட்டும் பில்லர் பின்னாடி பார்த்துட்டே இருந்த மாதிரி இருந்துச்சான். உடனே கொஞ்சம் பயமா இருந்துச்சு அப்படின்னு அவன் சொன்னான். ஆன்ட்டி ஆன்ட்டி இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப், எங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷன் மாஸ்டர் ரூம்க்கு கூட்டிட்டு போய் விட்டுடுறீங்களா, எங்களுக்கு எங்க இருக்குன்னு தெரியாதே அப்படின்னு கேட்டான். ஷியோர் பாப்பு, நான் கூட்டிட்டு போறேன்னு அந்த ஆன்ட்டி ரெண்டு பேரையும் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போனாங்க. இப்பந்தான் ரிக்கிக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சு. Finally Ricky and Tommy station master ஹெல்ப்போடையும் watchman uncle ஹெல்ப்போடையும் ஃப்ரெண்ட்ஸோட ஆக்வாரியம்ல ரீஜாயின் பண்ணிட்டாங்க. ட்ரெயின்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரிக்கி அண்ட் டாமியும் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல ஹுரே அப்படின்னு ஷேர் பண்ணாங்க. ரிக்கி ரிலீஃப் ஆகி, நம்ம பெரியவங்க கிட்ட இருந்தா எவ்வளோ சேஃபாவும் கவலையே இல்லாம இருக்க முடியுதுன்னு ஒரு பெருமூச்சு விட்டான். ஆக்வாரியம் ட்ரிப் ஃபுல்லா ஃபன்னா முடிஞ்சிருச்சு. அண்ட் ரிக்கி கூட இது ஒரு லெசனா நினைச்சு ஃபியூச்சர்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு டிசைட் பண்ணான். எல்லாரும் சேஃபா ஹாப்பியா ஹோம்க்கு ரிட்டர்ன் ஆயிட்டாங்க. இப்ப நம்ம மாரல் என்னன்னு பார்க்கலாமா? எப்பவுமே பெரியவங்க கூட இருக்கணும் கிட்ஸ். அப்படி தொலைஞ்சிட்டீங்கனாலும் பேனிக் ஆகாம உடனே அப்பா, அம்மா, டீச்சர், ஸ்கூல்ல ரீச் அவுட் பண்ணணும். அண்ட் எந்த நேரத்துலயும் டாமி மாதிரி கூலா இருந்தோம்னா லைஃப்ல எல்லாத்தையுமே கரெக்டா ஹேண்டில் பண்ண முடியும். என்ன ஓகேவா குட்டீஸ்?
எல்லோருக்கும் வணக்கம். ஒரு பேரண்ட்டாக நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா பெஸ்ட்டான விஷயங்களையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். அது லவ்வாக இருக்கட்டும், கேராக இருக்கட்டும், நம்மளோட தாத்தா பாட்டிக்கிட்டேருந்து வந்த மாரல் அண்ட் எத்திக்கல் வேல்யூ சிஸ்டமாக இருக்கட்டும், இப்படி ஹெல்த்தியான எல்லா நல்ல விஷயங்களையும் இன்ட்ரெஸ்டிங்காக அவங்களுக்கு பிடிச்ச ஃபார்மேட்டில் கொடுக்கணுங்கிற ஒரே விஷனில் ரொம்ப கேர்ஃபுல்லாக டிசைன் பண்ணின one holistic learning and development platform தாங்க நம்ம MannKatha platform. It is a community connecting beautiful souls for holistic transformation. Please do come and join us. Thank you.